ஆடி மாதத்தில் வரும் மூன்றாம் வாரத்தின் வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை, பெண்களுக்கு மிகவும் முக்கியமான புனிதமான நாளாகும். இந்த நாளில் வந்துட்டு நம்ம காலையில் எழுந்து குளிச்சுட்டு விரதம் இருந்து பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் மூன்றாம் வெள்ளிக்கிழமை விசேஷமாக பூஜை கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றி நம்ம முன்னோர்களோட நினச்சி குலதெய்வத்தை நினச்சி நம்ம பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி குத்துவிளக்கு பூஜை பண்ணலாங்க. அதே போல் மாவிளக்கு வச்சு பூஜை பண்ணலாம். சில பேர் வந்துட்டு காமாட்சி அம்மனோட ரொம்ப அழகாக அலங்கரிச்சுட்டு பூஜை செய்வாங்க. அவங்க விருப்பத்தை கொண்டு பூஜை பண்ணுறது. அதே போல் சில பேர் அகல் விளக்கு வச்சு கூட செய்வாங்க. நம்ம பாரம்பரியமாக என்ன எது செய்கிறோமோ அது செய்துட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மனுக்கு வந்துட்டு நாளைக்கு பூஜை செய்யும்போது குங்கும அர்ச்சனை பண்ணால் ரொம்ப நல்லது. வீட்டில் விக் அம்மன் விக்கிரகம் இருந்தால் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. குங்கும அர்ச்சனை கூடவே நீங்கள் மஞ்சளும் சேர்த்து செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்துட்டு நாளைக்கு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுவாங்கன்னா அது படித்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படி முடியலன்னா கூட நம்ம ஓம் சக்தி துணைன்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னாலும் போதும். இல்லை உங்களுக்கு எந்த தெய்வத்தையை பிடிக்குமோ, எந்த அம்மனை பிடிக்குமோ அந்த அம்மன் அம்மனோட பேரை பாராயணம் நூற்றி எட்டு தடவை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு முக்கியமாக பெண்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு வஸ்திரம், அதாவது துணிகள் கொடுக்கலாம், தாம்பூலம் கொடுக்கலாங்க. மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு கூடவே கொஞ்சம் ஒரு அஞ்சு மிளகு வச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு சொல்கிறாங்க. அது கூட பண்ணலாம். அதே போல் ப பயிர்கள்லாம் நம்ம தாளித்து கூட பிரசாதம் மாதிரி கொடுக்கலாங்க. அதே போல் சில பேர் வந்துட்டு கோவிலில் போயிட்டு அடி பிரதர்ஷனம்னு சொல்லுவாங்க. அடி மேலே அடி எடு வலை வந்து ஒரு மூன்று சுற்று சுற்றுவாங்க கோவிலில், அதுவும் ரொம்ப நல்லது. நாளைக்கு நம்ம பூஜைக்கு என்னென்ன த யூஸ் பண்ணலான்னு பார்த்தாக்கா முக்கியமாக மஞ்சள், குங்குமம், சந்தனம் யூஸ் பண்ணலாம். அதே போல் மலர் மலர்களில் வந்து துளசி, செம்பருத்தி, ஜாதி மல்லின்னுவாங்க, அது அருகம்புல் வைக்கலாம். அதே போல் மாவிளக்கு வைக்கலாம். பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் வச்சாலும் சூப்பராக இருக்கும். அகல் விளக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெற்றிலை பாக்கு, மிளகு, கலசம் வச்சு கூட சில பேர் அம்மனை அவங்க பிரதிஷ்டை பண்ணி இப்போ ரொம்ப விமரிசை பூஜை செய்வாங்க. அதே போல் சிலர் மகாலட்சுமி விரதத்தை கூட அன்றைக்கி செய்வாங்க. நாளைக்கு உண்ணாவிரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. முடியாதவங்க மாத்திரை சாப்பிட்றவங்களாம் நம்ம மூணு வேளையும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில திருப்பாவை கூட படிப்பாங்க, திருவாசகம் படிக்குவாங்க. எல்லா அம்மனுக்கு நூற்றி எட்டு போற்றி கூட சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப சூப்பரானது. நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக கௌரவமாக இருக்கணும்னா அம்மனை நினச்சிட்டு நாளைக்கு பிரார்த்தனை செய்துட்டு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் ஸ்ரீரங்கம் மீனாட்சி அம்மன் கோயிலையும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பாக அபிஷேக பூஜைலாம் இருக்கும். லட்ச தீப ஆராதனை கூட இருக்கும். வாங்க மக்கள், அதாவது பெண்கள் வந்து கூட்ட கூட்டமாக பார்க்கலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் அவ்வளோ பேர் இருக்குவாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
அப்படி நம்மளால் நாளைக்கு கோயில் போக முடியலனா கூட பரவாயில்லைங்க, நம்ம வீட்லேயே கூட நம்ம பூஜை செய்யலாம். அதாவது ஒரு சுத்தமான இடத்துல வாசல் நோக்கி இருக்கணும், ஒரு மேஜை வச்சுக்கலாம். அதே போல் அது மேலே வந்துட்டு தாம நல்ல ஒரு துணி போட்டுக்கலாம். வெள்ளை துணி போட்டால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதே போல் ஒரு கலசம் வச்சுட்டு கலசத்தில் தண்ணீர் ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கலாம். அந்த தண்ணி கூடவே நம்ம கொஞ்சம் குங்குமம், மஞ்சள், பச்சை கற்பூரம், பூக்கள் கூட போட்டு வச்சுக்கலாங்க. அதே போல் வந்துட்டு ஒரு தேங்காய் வச்சுட்டு நம்ம சிலர் வந்துட்டு தண்ணி வைப்பாங்க, சில பேர் வந்துட்டு தண்ணிக்கு பதிலாக அரிசி வைப்பாங்க. நம்மளுக்கு எது விருப்பமோ அது ரெண்டு எதுனா வைக்கலாம். அரிசினா வைக்கலாம், தண்ணினா வைக்கலாம். சில பேர் நவதானியம் கூட வைப்பாங்க அந்த கலசத்துலங்க. அதுக்கடுத்தது அம்மா உருவம் இருக்கலாம், அதை பிரதிஷ்டை பிரதிஷ்டை செய்யலாம். அலங்காரம் செஞ்சு நம்ம பூஜை செய்தால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். அதே போல் ம மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதே போல் மாவிளக்கு நம்ம செய்யலாம். மாவிளக்குக்கு என்னென்ன கொஞ்சம் பசு பச்சரிசி, இந்த பச்சரிசி மாவு கொஞ்சம் வெல்லம் நல்லா கலந்து விட்டுட்டு நெய்யோடு கலந்து ஒரு விளக்கு வடிவம் எடுத்துக்கலாம். பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் பண்ண பண்ணிட்டு அதில் நெய் தீபம் வச்சுனா ரொம்ப நல்லது. இல்லை நம்ம அப்படி மாவிளக்கு செய்யலாம் கூட அகல் விளக்கு, மண் விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மண் விளக்கானது ஒரு அஞ்சு நம்பர் வைங்க. இல்லைன்னா ஒரு ஒன்பது விளக்குகள் வச்சு ஏற்றி பூஜை செய்யலாம். நாளைக்கு வந்துட்டு சில பேர் வந்துட்டு அதிகாலையில் செய்வாங்க, சில பேர் வந்துட்டு சாயங்காலத்தில் செய்வாங்க. உங்கள் டைம் எப்படி உங்களுக்கு ஆகுதோ அந்த மாதிரி நாளைக்கு ஃபுல் எப்போ வேணால் பூஜை செய்யலாம். அம்மன் கண்டிப்பாக எல்லாரோட பூஜையும் அம்மா ஏற்றுக்குவாங்க. அர்ச்சனை செய்ய வந்து நம்ம வந்துட்டு ஓம் சக்தி, ஓம் காளி, ஓம் பராசக்தி என்று நம்ம சொல்லலாம். நூற்றி எட்டு நாமாவளிகள் சொன்னால் நல்லது. நூற்றி எட்டு முறை சொன்னால் ரொம்ப அர்ச்சனை செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பூவால் செய்கிறது ரொம்ப சிரேஷ்டங்க. அது மல்லிப்பூவோ அப்படி இல்லைனாக்கோ வில்வ இலை இருந்தால் கூட நம்ம நூற்றி எட்டு முறை சொன்னால் ரொம்ப நல்லது. அம்மனுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ண பாயசம், சர்க்கரை பொங்கல், பழங்கள், மாவிளக்கு இதிலெல்லாம் வந்து நம்ம வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட கொடுக்கலாம். அதே போல் நம்மளும் நம்ம குடும்பம் குடும்பத்தில் அத்தனை பேரும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்கறது நல்லது. அப்படி நம்ம யாருக்குமே தாம்பூலம் கொடுக்க முடியல, வெளிக்கும் தாம்பூலம் கொடுக்கலன்னா கூட நம்ம வீட்டில் பெண்கள் பாப்பாங்க இருக்கோம், பெண் குழந்தைங்க இருக்கோங்க. அந்த குழந்தைய அம்மன், அவங்க அந்த அம்மா தான் நம்ம வீட்டுக்கு அம்மன். யாருன்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க தான், பெண் குழந்தைங்க தான் நம்மளுக்கு அம்மனுங்க. நம்ம குலதெய்வம் மாதிரி நம்ம நம்ம குழந்தைங்க தான். அவங்களுக்கு வந்துட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கொடுத்து அவங்க காலை சேவிச்சா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் வந்துட்டு நாளைக்கு அந்த குழந்தைங்களை அம்மனை பாவிச்சு சில பேர் புடவெல்லாம் கட்டி கூட உட்கார வச்சு இது பூஜைலாம் பண்ணுவாங்க. பூஜை பூஜைனாக்கா ஆரத்திலாம் எடுப்பாங்க. ஒருத்தர் ஒரு ஐதீகம். இப்படி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம காலையிலேயே பூஜை செய்துட்டோம்னா கூட சாயங்காலத்தில் நம்ம என்ன பண்ணால் திரும்ப மீண்டும் விளக்கேற்றி நம்ம நூற்றி எட்டு நாமாவளியும் அதே போல் ஓம் சக்தியை போற்றி உங்களுக்கு எந்த அம்மனை பிடிக்குமோ அந்த அம்மனுடைய பேரை உச்சரிச்சுட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜை எப்போ செய்யலாம்னா அதிகாலை அஞ்சுலேருந்து பத்து மணிக்குள்ளே செய்தால் ரொம்ப சிறந்தது. நம்ம விரும்பினா அன்றைக்கி வந்துட்டு சில பேர் வந்துட்டு நீராகாரம் எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்துட்டு தண்ணி தான் குடிப்பாங்க, இல்லை சில பேர் ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க.
அதாவது பூஜை செய்யும்போது புது ஆடை அணிஞ்சால் ரொம்ப நல்லது. புது துணி உடுத்திட்டு நம்ம பண்ணோம்னா பூஜை ரொம்ப நல்லது. சில பேர் பெங்களூரில் வந்துட்டு முத்தியாலம்மன் கோயில் போவாங்க, அதாவது கெம்பம்மா கோயில் போவாங்க, துர்கையம்மன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. சில பேர் வந்துட்டு மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில் கூட போவாங்க. அவங்க அது பசவன்குடி பசவநகரில் கூட ஒரு அம்மன் கோயிலுக்கு அங்கே கூட போவாங்க, பனசங்கரி அம்மன்ட்டு அங்கேயும் போவாங்க. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அம்மன் கோயில் போவாங்க. அப்படி யாருமே அம்மன் கோயில் போக முடியாதவங்க சில பேர் வீட்டில் கூட பூஜை பண்ணிவிட்டு அம்மனை வேண்டிப்பாங்க. நம்ம எங்கே கூப்பிட்டாலும் அம்மா கண்டிப்பாக அங்கே வருவாங்க. அதே மாதிரி அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாருக்குமே எல்லா அனுகிரகமும் அம்மனோட அருள் கிடைக்கட்டும். அம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். உலக மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக, கௌரவமாக, நிம்மதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். யாருக்கும் எந்த துன்ப துன்பம் வரக்கூடாது. எல்லாம் சந்தோஷமாக, எந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாரும் என்னென்ன வேண்டுறாங்களோ அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. யாரெல்லாம் வேலைக்காக வேண்டாம் வேலை கிடைக்கட்டும். அவங்க எல்லா பெண்கள் எந்தெந்த பெண்கள் அம்மாவை நினச்சி நான் உருகி பூஜை செய்கிறாங்களோ கண்டிப்பாக அம்மா அத்தனை பேருக்குமே நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல அருளை கொடுப்பாங்க. அதே போல் நம்மளோட வேண்டுதல் என்ன இருக்கோ அம்மாக்கிட்ட கண்டிப்பாக நம்மளும் கேட்கலாம். நம்மளும் அம்மனோட அருள் பெறலாம். உலக மக்கள் அனைவருக்குமே அம்மனோட அருள் கிடைக்கட்டும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அம்மா அருள் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு அஞ்சு முறை படித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக படிங்க. அப்படி படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் நீங்கள் டிவிடியை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா அது கூட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கூட யூடியூப்லலாம் கிடைக்கிது. இப்போல்லாம் எதுவுமே கஷ்டம் கிடையாது. நம்மளுக்கு எது வேணுமோ ரொம்ப அந்த சாமி பாட்டுங்க அங்கே கேட்கலாம். முக்கியமானது லலிதா சஹஸ்ரநாமம் கேட்டால் ரொம்ப ரொம்ப கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதே போல் லக்ஷ்மி ச சஹஸ்ரநாமம் கேட்டால் கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை கண்டிப்பாக நம்ம கேட்கலாம். அம்மனோட அருள் கிடைக்கும். அதே போல் மகாலட்சுமியோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். வெங்கடாஜலபதி அருளும் கிடைக்கும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதே போல் எல்லாருக்கும் என்னுடைய மூன்றாம் வெள்ளி ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். பெண்கள் அனைவருக்கும், உலகத்தில் அனைத்து பெண்களுமே நான் மகாலட்சுமியாக நினச்சி எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை நான் சரி தெரிவிச்சுக்கிறேன். அம்மனோட எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி தாயி துணை, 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 ஓம் சக்தி தாயே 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 துணை. மகாலட்சுமி போற்றி, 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 கருமாரி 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 போற்றி, மகமாயி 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 போற்றி, நாகதெய்வம் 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 போற்றி. பனசங்கரி தாயை போற்றி, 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 முத்தியாலம்மா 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 போற்றி, ராஜராஜேஸ்வரி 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 போற்றி, முத்துமாரி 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 போற்றி, ஓம் சக்தி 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 போற்றி. மகாலட்சுமியை போற்றி, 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 மகாலட்சுமியை போற்றி. சாமுண்டீஸ்வரி போற்றி, சாமுண்டீஸ்வரி போற்றி, சாமுண்டீஸ்வரி போற்றி, சாமுண்டீஸ்வரி போற்றி, சாமுண்டீஸ்வரி போற்றி. சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி. உமா மகேஸ்வரி போற்றி, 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 உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் மகாலட்சுமியை போற்றி, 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 ஓம் மகாலட்சுமியை போற்றி. ஓம் சர்வேஸ்வரி போற்றி, ஓம் சர்வேஸ்வரி போற்றி, ஓம் சர்வேஸ்வரி போற்றி, ஓம் சர்வேஸ்வரி போற்றி, ஓம் சர்வேஸ்வரி போற்றி. ஓம் வரலட்சுமி வரலட்சுமி போற்றி, ஓம் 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 வரலட்சுமி போற்றி. ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி போற்றி, ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி தாயே துணை, ஓம் சக்தி தாயே துணை, ஓம் சக்தி தாயே துணை, ஓம் சக்தி தாயே துணை, ஓம் சக்தி தாயே.